எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி என்பர்களே, 27 முதல், அதாவது ஜூன் 27 2024 முதல் புதன் பகவான் தன்னுடைய அஸ்தங்கத நிலையில மறைந்து சூரியனுக்கு பின்னால் மறைந்திருந்தார். அந்த மறைந்திருந்த புதன் உதயமாகிறார். இந்த மறைந்த புதன் உதயமாகக்கூடிய சூழ்நிலையில பலவிதமான அனுகூல பலன்களை பெற வேண்டும். ஆனால் 7ஆம் இடத்திலே சந்திரனுடைய வீடு சமசப்தமமாக மகரத்திற்கு 7ஆம் இடம் என்பது கடகராசி. கடகத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்திரனுடைய இடத்துல எப்போதும் புதன் சென்றாலும் அங்கு ஒரு குழப்பம் என்பது இருக்கும். ஆகையினால் இந்த இடத்துல குழப்பங்களை தவிர்த்து மிக கண்ணியத்தோடு வெற்றி பெற வேண்டும் என்பதற்குத்தான் பதிவு. இந்த குறிப்பிட்ட இந்த கால அளவிற்குள் கிட்டத்தட்ட 19 ஜூலை ஒரு 20 நாட்கள் ஏற்கனவே ஒரு பதிவை தந்திருக்கிறேன். புணர்ப்பு தோஷம், அதை யோகமாக மாற்றிக்கொள்ளுங்கள். தேவையற்ற பேச்சை தவிர்ப்பது அல்லது பண விஷயத்திலே கடன் கொடுக்க வாங்க என்று இருப்பது, இல்லை என்றால் எமோஷனல் மன ரீதியாக தூண்டப்பட்டு யாருக்கேனும் உதவி செய்கிறேன் என்று சிக்கலிலே மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது போன்ற விஷயங்கள் நிகழும். ஆகையினாலே இவற்றிலே மிக கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பதிவு. பெரும்பாலும் இந்த புதன் என்பது 6ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதி. இந்த 6ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்திலே வந்து இருக்கும்போது, தனித்த புதனாக அங்கு இருக்கும்போது உங்களோடு இருப்பவர்களுடைய மனநிலையை குழப்புவதற்கான வழி ஏற்படும். ஆகையினால் உங்களுக்கு அதனால் மன சஞ்சலம் ஏற்படும். அது உடல்நிலையில ஏதேனும் கோளாறுகளாக இருக்கலாம், அல்லது அவர்களுக்கு ஏதேனும் ஒரு மன சிக்கலை ஏற்படுத்துவதாக இருக்கலாம். இவையெல்லாம் இந்த புதன் தரக்கூடிய ஒரு பலனாக இருக்கும். 9ஆம் இடத்து அதிபதியும் அவரேதான். ஆகையினால் 9ஆம் இடத்து விஷயங்களிலே லாபம் என்பதை நிச்சயமாக பார்க்க முடியும். அதுவும் உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக, உங்களுடைய வேலையிலே, உங்களுடைய வியாபாரத்திலே, தொழிலிலே உங்களோடு இணைந்திருப்பவர்களின் மூலமாக உங்களுடைய அதிர்ஷ்டம் நிச்சயமாக இப்போது உங்களுக்காக காத்திருக்கும். புதன் 2 நிலைகளிலே வேலை செய்வார் இந்த 7ஆம் இடத்துல. ஒன்று, எதிரிகளின் உடைய நிலையிலிருந்து ஒரு ஆதாயத்தை உங்களுக்கு தருவார். அதனால் உங்கள் எதிர்நிலைகளிலே இருக்கக்கூடியவர்களை குழப்ப அல்லது குழப்பி அதன் மூலமாக ஒரு வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு என்பது அமையும். உங்களை யாரையும் சென்று குழப்ப வேண்டும் என்று சொல்லவில்லை. அவர்களாகவே குழம்புவதற்கு மனநிலையிலே மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு என்பது ஏற்படும். கர்ம பலன்களில் ஆதாய பலன்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்பது இருக்கும். இந்த எதிர்நிலையில இருப்பவர்களை குழப்பும் என்று சொல்வேன் அல்ல, அந்த எதிர்நிலையில் இருப்பவர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களோடு வேலை செய்பவர்கள், உங்கள் நலம் விரும்பிகள். அவர்களுடைய நலத்தை நீங்கள் விரும்புவீர்கள் என்றால் அவர்களை அரவணைத்து செல்வதும், உங்களுக்கு எதிரிகளாகவே இருக்கிறார்கள் என்றால் அவர்களை இந்த நிலையிலே சற்று ஒதுக்கி வைத்தால் உங்களுக்கு வெற்றி வந்துவிடும். அதுதான் இந்த புதன் 7ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய நிலை. அது ஒரு 7-8 நாட்கள் மட்டும்தான். ஜூலை 7 வரை புதன் தனித்த புதனாக அங்கு இருப்பார். ஆனாலும் மிக வீரத்தோடு அந்த புத்தி கூர்மையை செயல்படுத்துவார்கள். எப்படி என்றால் செவ்வாயினுடைய பார்வை பலம் அங்கு 4ஆம் இடத்து பார்வை பலம் அங்கு நிச்சயமாக அங்கு இருக்கிறது. ஆகையினால் அந்த செவ்வாயினுடைய பார்வை பலம் இருக்கும். இந்த செவ்வாயினுடைய பார்வை பலம் ஜூலை 12 வரை அப்படித்தான் இருக்க போகிறது. ஜூலை 7 மற்றும் 8 இந்த 2 நாட்களிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை சந்திக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக அல்லது பணியிடத்திலே உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு சான்றிதழ் மூலமாக அல்லது அவர்கள் தரக்கூடிய ஒரு நற்பெயர் மூலமாக லட்சுமி நாராயண யோகத்தை அற்புதமாய் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பிலே உங்களுடைய இதற்கு முந்தைய உழைப்பு என்பது இருக்கும். இது ஜூலை 7, 8 புதன் சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை ஏற்படக்கூடிய நிலை. ஆனால் இந்த நிலையிலும் சற்று இந்த புதன் சந்திரன் சேர்க்கை என்ற அந்த நிலை என்பது இருக்கும். அதிலே சற்று குழப்பம் என்பது இருக்கும். அந்த குழப்பத்திலிருந்து வெளிவர வேண்டும், தெளிவான முடிவு எடுக்க வேண்டும். ஜூலை 12 குரு செவ்வாய் இந்த இணைவு என்பது ரிஷப ராசியிலே அமைந்து குருமங்கள யோகம் வேறு உங்களுக்கு அற்புதமா இருக்க போகிறது. தொழிலிலே வளத்தை அள்ளித்தரக்கூடிய அற்புதம். வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவானுடைய நிலை நின்று உங்களுக்கு அருள் புரியக்கூடிய நிலை. யாரையும் எதையும் எளிதிலே வெற்றி பெறுவதற்கு நிதானமாக பொறுமையாக யோசித்து செயலில் வேகம் இருக்க வேண்டும். சொல்லில் வேகமோ அல்லது பிசிக்கல் எபிலிட்டி செயல்பாடு என்றால் அடித்து உதைத்து விடுவதல்ல. உங்களுடைய விஷயங்களை சரியான முறையில வெற்றிக்காக காய் நகர்த்துங்கள். உங்களுடைய அறிவு உங்களுக்கு ஒத்துழைக்கும். 9ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்துல உங்களுக்கு நிச்சயமாக அற்புதத்தை செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அதிர்ஷ்டம் நிச்சயம் இருக்கிறது. நல்ல ஒரு எதிர்காலத்தை தரக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்தும். ஷஷ்ட அஷ்டக நிலை சனி பகவான் உங்களுடைய ராசிநாதனுக்கு என்றாலும் ராசிநாதன் பெற்றிருக்கக்கூடிய மூல திரிகோணம் ஆட்சி மற்றும் நின்றிருக்கக்கூடிய நிலை என்று அது வக்ர நிலை என்று எடுத்துக்கொள்ளும் போது ஜூலை 7 முதல் 16 ஜூலை 16 வரை புதன் சுக்கிரன் இணைந்து மிகப்பெரிய ஒரு தன லாபத்தை உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக, உங்களோடு பணிபுரிபவர்கள் மூலமாக, உங்களுடைய செயல்பாடுகளுடைய அதிர்ஷ்டத்தை வெளிப்பாடை, உங்களுடைய பர்சனாலிட்டி அழகாக இருக்கிறது அந்த அழகுக்கு ஒரு பரிசு, உங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கிறது என்றால் அந்த உழைப்புக்கு ஒரு பரிசு என்று, உங்களுடைய கல்வி தகுதி அதிகமாக இருக்கிறது என்றால் அதற்கு ஒரு பரிசு என்று அற்புதத்தை தரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுகிறது. ஆகையினால் அது சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுவது வெற்றியை தரும். ஜூலை 16 முதல் ஜூலை 19 வரை புதன் சுக்கிரன் அதோடு கூட அந்த சூரியன் இணைவும் இருக்கும். புதன் சுக்கிரன் சூரியன் இணைவு இருக்கும் போது இப்போது இதுவரை இந்த வாழ்க்கை துணை, வேலையில் துணை இவர்களுடைய பலன்கள் அற்புதமாக இருக்கும் என்று சொன்னேன் அல்லவா? சூரியனும் இங்கு இணைந்திருக்கும் போது அஷ்டமாதிபதி இப்போது 7ஆம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால் மறைந்திருக்கக்கூடிய விஷயங்களில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் தெரிய வரும். இந்த நேரத்துல காதலர்களிடையே பிரச்சனையோ அல்லது வாழ்க்கை துணையோடு ஏதாவது வாய்ச்சண்டையோ இருந்தால் அதை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் புதன் சூரியன் சுக்கிரன் இணைவு இருக்கக்கூடிய நிலைகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பேச்சானாலும் சரி, வேலையானாலும் சரி, அதுல கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று ஏதேனும் பேசினால் அது சில சமயங்களில் ஒரு எதிர்நிலையை தந்துவிடும். ஏனென்றால் இதற்கு பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த நேர்மறை ஆற்றல் புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்து தரக்கூடிய விஷயத்துல சூரியன் அங்கு இருக்கும்போது சற்று ஒரு எதிர்நிலை காணப்படக்கூடிய சூழ்நிலை என்பது இருக்கும். ஆகையினால் தேவையில்லாத புறம் பேசுதலோ அல்லது தேவையில்லாத பேச்சோ அல்லது பேசாமல் மௌன விரதம் கூட இருப்பது, உங்கள் வீட்டிலும் கூட நீங்கள் இருக்கலாம். எது கேட்டாலும் அதற்கு என்ன பதிலோ அதை மட்டும் சொல்லி மற்ற விஷயத்தை தவிர்ப்பது. எப்போதும் ஒரு எத்திக்ஸோடு, சட்டம் வேறு, எத்திக்ஸ் என்பது நியாயம், தர்மம், தர்மப்படி செயல்படுவது, ஒரு முறைக்குள் இருப்பது, ஒரு வரைமுறைக்குள் இருப்பது என்பது மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு தரும். பல நேரம் இந்த நாட்களிலே ஒரு லட்சியம் இல்லாமல் ஏதோ இங்கு அங்கு அலையக்கூடிய சூழ்நிலையை இந்த ஜூலை 16, 17, 18, 19 ஆகிய நாட்கள் தரக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. எந்த விதமான ஆன்டி சோசியல் ஆக்டிவிட்டி, சமுதாயத்திற்கு எதிரான நிலைகளோ அல்லது ஏதோ பேச்சோ வம்போ ஏதோ ஒன்று உங்களை மாய வலையோ உங்களை வா என்று அழைக்கிறது, அது அற்புதமான இனிப்பு வார்த்தைகளாக இருக்கலாம், ஆசை காட்டி மோசம் செய்வதாக இருக்கலாம், மதத்திற்கு எதிரானதாக இருக்கலாம், அல்லது முறை தவறிய உறவாக இருக்கலாம். எது அழைத்தாலும் வா என்று அழைக்கக்கூடிய வலையை வீசக்கூடிய அமைப்பு இருக்கும். இவற்றிற்கு பாய் சொல்லி இறைவனை நினைத்து 9ஆம் இடத்து கேது தரக்கூடிய அந்த ஞான மார்க்கத்தை பயன்படுத்தி பின்னர் வருகிறேன் என்று சொல்லி முடித்து விடுங்கள். இல்லை என்றால் வரமாட்டேன் என்று சொன்னால் சில சமயங்களில் சிக்கல் வரும். ஆனால் பின்னர் வருகிறேன் என்று அந்த பின்னரை விநாயகர் நாளை வா என்று சனி பகவானை சொன்னார் என்று ஒரு கதை இருக்கும். அது போன்ற நிலையை பயன்படுத்தும் போது வெற்றி. உங்களுடைய அறிவை தவறாக பயன்படுத்தாதீர்கள். குறிப்பாக உங்களுடைய உற்றார் உறவினர்களிடம் எந்த விதமாக உங்களுடைய அறிவையும் திறமையும் தவறாக பயன்படுத்தாதீர்கள். தவறாக பயன்படுத்தினால் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் அந்த வெற்றி என்பது பிற்காலத்தில் சிக்கலை ஏற்படுத்தும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். புதன் பெயர்ச்சி சார்ந்து சீறி பாய்ந்திடு அம்பாக என்று மேலும் ஒரு பதிவை ஆண்டவரின் அற்புத ஆன்மீகம் என்ற சேனலிலும் தந்திருக்கின்றேன். அதை பார்க்காதவர்களும் சென்று அதனையும் பார்க்கலாம். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.